Hi guys, நம்ம Indian government Indian Penal Code eighteen சிக்ஸ்டியை replace பண்ற விதமா Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிற ஆக்ட் கடந்த ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த புது ஆக்டை ஏன் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஐபிசில இருந்த சில ப்ரொவிஷன்ஸ் பிரிட்டிஷர்ஸ் இருந்த காலகட்டத்துல உருவானதால இன்னைக்கு டேட்டுக்கு அவுடேட்டட் ஆயிடுச்சு. அண்ட் ஃபைன் அமௌண்ட்ஸ் அண்ட் பனிஷ்மெண்ட்லாம் இன்னைக்கு டேட்டுக்கு கம்பேர் பண்ணையில கம்மியா இருந்துச்சு. ஸோ இந்த இஷ்யூவை சால்வ் பண்றதுக்காகவும் சில அவுடேட்டட் ப்ரொவிஷன்ஸை ரிமூவ் பண்றதுக்காகவும் சில நியூ அஃபென்சஸ்லாம் இன்க்ளூட் பண்றதுக்காகவும் இந்த Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புது ஆக்ட்ல இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் ரிலேட்டடா என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஐபிசில செக்ஷன் ஒன் not three கீழே ரைட் டு பிரைவேட் டிஃபென்ஸ் அப்படின்றத பத்தி சொல்றாங்க. இதுல ஹவுஸ் பிரேக்கிங் பை நைட் அப்போ பிரைவேட் டிஃபென்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் நைட் டைமை கரெக்டா டிஃபைன் பண்ணாததுனால சில கேசஸ்ல குழப்பங்கள் வந்துச்சு. அண்ட் இதை சால்வ் பண்றதுக்காக இந்த ப்ரொவிஷனை section forty one of Bharatiya Nyaya Sanhita two thousand twenty த்ரீல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ல நைட் டைமுக்கு பதிலாக ஆஃப்டர் சன்செட் பிஃபோர் சன்ரைஸ் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால நைட் டைம்னா என்ன அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ்லாம் வராது. ஸோ நெக்ஸ்ட் சேஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கனைஸ்ட் கிரைம் அப்படின்ற புது அஃபென்ஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அஃபென்ஸ் என்னன்றத section hundred and eleven of Bharatiya Nyaya Sanhita two thousand twenty த்ரீல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபென்ஸ் கீழே இல்லீகல் மைனிங், சிலை, ஆள், மணல் கடத்தல், கந்துவட்டி பிரச்சனைகள், நில ஆக்கிரமிப்பு மற்றும் அபகரிப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் கவர் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் சேஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, section three hundred and twenty two clause three of Bharatiya Nyaya Sanhita two thousand twenty த்ரீல கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா லோக்கல் அத்தாரிட்டியோட ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணா அது அஃபென்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு தண்டனையா ஒரு வருஷம் சிறை தண்டனை, இல்லைன்னா ஃபைன், இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. So government property and local அத்தாரிட்டியோட property damage பண்றதை பத்தி ஐபிசில சொல்லல. ஸோ இந்த ஆக்ட்ல புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த சேஞ்ச் என்னன்னா, section three hundred and twenty two clause five of Bharatiya Nyaya Sanhita two thousand twenty த்ரீல ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியை யாராச்சும் டேமேஜ் பண்ணி அந்த டேமேஜை சரி பண்றதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும் அப்படின்ற பட்சத்தில் அந்த டேமேஜை பண்ணவருக்கு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை, இல்லைன்னா ஃபைன், இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து பனிஷ்மெண்ட்டா கொடுக்கறதுக்கு இந்த ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டில இல்லாம இந்த பாரதிய நியாய சன்ஹிதா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புது ஆக்டை எந்த ஒரு அஃபென்ஸ்க்கும் குறைச்சலான தண்டனையும் இல்லாம கூடுதலான தண்டனையும் இல்லாம நடுநிலையா இருக்கணும் அப்படின்றத கருத்துல கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புது சட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புது சட்டத்துல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த சட்டத்தை பத்தின இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் குவரிஸோ இல்லாட்டி வேற ஏதாச்சும் லீகல் குவரிஸோ இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு உங்க queries and உங்க கான்டாக்ட் நம்பரோட சேர்த்து மெயில் பண்ணுங்க. அண்ட் எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் கண்டென்ட்லாம் போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.